Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு: நீங்கள் மேன்மைக்குரியவர்கள், அந்த மேன்மையை வெளியே தேடாதீர்கள். ஆதார வசனம் சங்கீதம் 71:21. என் மேன்மையை பெருக பண்ணி என்னை மறுபடியும் தேற்றுவீர். அன்பு நேசரின் அருமை மக்களே, எத்தனை முறை நம்மை கர்த்தர் தேற்றினாலும் எந்த வேகத்தில் மேலே போனோமோ அதே வேகத்தில் கீழே வந்து விடுகிறோம். இது தேராது, அவ்வளவுதான் என்று விட்டுவிட்டு போகிறதற்கு கர்த்தர் மனிதன் அல்ல. அவர் களைத்து போவதும் இல்லை, சளைத்து போவதும் இல்லை. அவருக்கு அவர் மீது நம்பிக்கை. மகிழ்ச்சியான நேரத்தில் காற்று நிரப்பப்பட்ட பலூன் போல அழகாக பறந்து மிதப்போம். ஒரு சிறு பிரச்சனை, யாரோ அங்கீகரிக்கவில்லை, விசாரிக்கவில்லை, தேவையில்லாது பேசிவிட்டார்கள் என்றதும் ஊசியால் குத்தப்பட்ட பலூன் போல அத்தனையும் போய் கீழே சருகை போல விழுந்து விடுகிறோம். இது இனிமேல் நடக்கக்கூடாது. இதற்குத்தான் சத்தியம் வெளிப்பாடாய் நமது இருதயத்திற்குள் இருக்க வேண்டும். நீங்கள் என்னதான் நல்லது செய்து வந்தாலும், நல்லவராகவே வாழ்ந்து வந்தாலும் 10% மக்களுக்கு இது பிடிப்பதில்லை. எந்த வகையிலாவது எதிர்ப்பை காண்பிப்பார்கள் என்று ஆய்வு சொல்கிறது. ஆய்வு ஒரு புறம் இருக்கட்டும், இவர்கள் அவர்கள் நம்மை அங்கீகரிக்க வேண்டும், பாராட்ட வேண்டும், உதவி செய்ய வேண்டும், நான் செய்தேனே, இப்படிப்பட்ட எதிர்பார்ப்புகளும் வாதங்களும் வேண்டவே வேண்டாம். இயேசு என்னை நீதிமானாக்கி விட்டார். ஆகையால் நான் நீதிமான்களுக்குரிய பண்பாடு என்னில் வெளிப்பட நான் வாழ்கிறேன், அவ்வளவுதான். சரி, இன்றைய செய்தி, கர்த்தர் நம்மை மறுபடியும், அதாவது இனியும் ஒரு சந்தர்ப்பம் என்று தருகிறார். எதற்கு? நம்மை தேற்றி பலப்படுத்தி நம்முடைய மேன்மையை நமக்கே காட்டி, அதை அறியாமல் இருப்பதனால் தான் விழுந்து விடுகிறோம். அதிலே வளர வைத்து பின் சூழ்நிலைகள் எத்தனை வல்லமையாய் நம்மை கீழே இழுத்தாலும் அதை காட்டிலும் உயர வளர செழிப்படைய வளர்ச்சியடைய ஆவிக்குரிய முதிர்ச்சி அடைய இன்று ஒரு சந்தர்ப்பம் தருகிறார். மேன்மை என்பது உலகத்தாருக்கு செல்வம், வீடு வாசல், உத்தியோகம், பதவி, பெரிய பெரிய ஆட்களின் நட்பு, இதை வைத்து கணக்கிடுகிறார். இது ஓரளவுக்கு இழுத்து செல்லும், அவ்வளவுதான். ஆனால் ஒரு கர்த்தருடைய பிள்ளையின் மேன்மை இவைகளை சார்ந்தது அல்ல அல்ல. இதை கர்த்தரை குறித்த மேன்மை. இதை அறிந்த தாவீது சொல்வதை பாருங்கள். சிலர் குதிரைகளை குறித்தும் சிலர் ரதங்களை குறித்தும் மேன்மை பாராட்டுகிறார்கள். நாங்களோ எங்கள் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை குறித்தே மேன்மையை பாராட்டுவோம். சங்கீதம் 20:7. செல்வத்தின் மீது நம்பிக்கை வைத்து அதையே பாராட்டினவன் முறிந்து விழுந்தான். தேவன் மேன்மையை பற்றி கொண்டவன் எழுந்து நிமிர்ந்து நிற்கிறான் என்கிறது வேதம். சங்கீதம் 20:8. எரேமியா 17:5-8 வரை வாசியுங்கள். மனிதனுடைய மேன்மையை பற்றி கொண்டவனுக்கும் கர்த்தருடைய மேன்மையை பற்றி கொண்டவனுக்கும் உள்ள வித்தியாசத்தை நாம் பார்க்கலாம், அறியலாம். இதுதான் உண்மை. நாம் அவரை அறிகிற அறிவின் மேன்மையை பெருக பண்ணுகிறார். இப்படிப்பட்டவர் அன்று செய்தவர் இன்றும் என் வாழ்வில் செய்வார், செய்கிறார். அவர் மன்னிப்பதில் ஐஸ்வர்ய சம்பன்னர்.
இந்த அறிவு நமக்கு மேன்மையை கொடுக்கும். நீதிமான் எத்தனை முறை விழுந்தாலும் மறுபடியும் கர்த்தர் எழும்ப பண்ணுவார், நின்று விசாரிப்பார். தாயும் தகப்பனும் கைவிட்டாலும் கர்த்தர் என்னை சேர்த்து கொள்வார், உயர்ந்த அடைக்கலத்திலே வைத்துக் கொள்வார். வேதம் முழுவதும் அவருடைய குணம், ஆற்றல், பராக்கிரமம், ராஜரீகம் இவற்றை அறிவதே நமது மேன்மை என்கிறது. இந்த மேன்மையில் நாம் வாழ்ந்து தெளிவு பெற்று நான் மறுபடியும் எழும்புவேன், பூத்து காய்த்து பலன் கொடுப்பேன் என்று நம் வாயாலேயே சொல்லும் வைக்கும் வரை நம்மை குயவன் சக்கரத்தில் வைத்து சுற்றுகிறார். இந்த அறிவு வெளிச்சமாகாவிட்டால் நமக்கு விசுவாசம் எப்படி பெருகும், எப்படி உறுதியாகும்? காட்டில் வைத்துத்தானே தாவீது இப்படிப்பட்ட சங்கீதங்களை பாட வைத்தார், யோபுவை பேச வைத்தார். லூக்கா 15ஆம் அதிகாரத்தில் ஒரு உவமையில் மனம் திரும்பிய மைந்தனை பேச வைத்தார். ஆம், இவர்கள் இன்னும் புழுதியில் குப்பையில் இருந்தாலும் என் தகப்பனின் மேன்மையை என் மேன்மை என்பதை புரிய வைத்து அவர்களை உயர்வு, செழிப்பு, வெற்றி இவற்றை பற்றி பேச வைத்து கர்த்தர் உயர்த்தினார். நாம் உணராமல் வளமாக வாழப்போகிறோம் என்ற அற்புத எண்ணம் உருவாகாமல் அவர் எதையும் செய்வதில்லை. முதலில் நம்ம எண்ணத்தில் தான் செய்கிறார். அதில் மாற்றம் இல்லாவிட்டால் எதிலும் மாற்றம் வராது. கர்த்தரின் மேன்மை உங்களது மேன்மை. கர்த்தரின் பட்டயம் கிதியோனின் பட்டயம். அவர் எதிர்பார்க்கும் நற்குணங்கள் நமது மேன்மை. நன்மை செய்ய வேண்டும் என்ற ஆர்வம் நமது மேன்மை. என்னுடைய லைஃப் ஸ்டைல் இனி கர்த்தரையே சார்ந்திருக்கும் என்று முடிவெடுத்து நடப்பது நம்முடைய மேன்மை. ஆவியின் கனிகளை வெளிப்படுத்துவது நம்முடைய மேன்மை. அழிந்து போகிற பொருள்களையே என் ஆத்துமா இனி தேடாது, என் தகப்பனையே அவரது நீதியே தேடுவேன் என்பது நம்முடைய மேன்மை. இந்த நிலைக்கு வந்து இதிலே நிலைத்திருக்கும் போது உயர்வு, செழிப்பு, வளமை, அதிக மேன்மை இவைகள் உங்களை தேடி வரும். வேதத்தில் மேன்மையடைந்த சாட்சிகளை பாருங்கள். இன்று ஒரு அரிய சந்தர்ப்பம். குப்பைகளை விட்டு, புழுதியை விட்டு எழும்புங்கள். நீங்கள் யார், உங்களுடைய மேன்மை என்ன என்பதை வேதத்திலிருந்து எடுங்கள், அறிக்கை செய்யுங்கள். மேன்மையையே, மேன்மைக்குரிய பண்புகளையே சிந்தியுங்கள், அப்படியே ஆவீர்கள். இது உறுதி. ஜபிக்கலாம். தகப்பனே, நான் எப்போது உம்மோடு இருக்க விரும்புகிறேன், முடிவதுதான் இல்லை. பலன் தாரும். உமது மேன்மை என் மேன்மை. ஹல்லேலூயா. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். ஹல்லேலூயா.